kumbam,
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் அவருடைய முழுமையான ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இந்த சனி பகவான் கோச்சாரத்தில் இந்த மாதம் எங்கே இருக்காரு, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார், மற்ற கிரகங்கள்லாம் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்காங்க, எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க, இதை ஒட்டி இந்த மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது உங்களுடைய கும்பராசியில உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இருக்கார். அவர் கோச்சாரத்தில் குருவுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்றார். அந்த குரு நான்காம் இடத்துல இருக்கார். நான்காம் இடம் அப்படின்னாலே நீங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் சொந்தமாக இடம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, நிலம் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் கிரகங்களால் உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து permanent property, movable, immovable property வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஆக சனி பகவான் அதுக்கான சந்தர்ப்பத்தை சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். அதற்கு தகுந்த அதை வாங்குறதுக்கான பொருளாதார வசதி நமக்கு இருக்கான்னா கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களுக்கு கடன் வாங்கி லோன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஏன்னா உங்களுடைய கும்பராசிக்கு ரெண்டாம் அதிபதி தான் குரு பகவான். ரெண்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம். அந்த குரு பகவான் தான் நான்காம் இடத்துல இருக்கிறனால எப்படியாவது உங்களுக்கு கிடைக்கணுங்கிற ஒரு பிராப்தம் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த மாதம் அமையும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ சுமாராக இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் சுமாராக தான் இருக்கு. எந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் அதுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் குறைவு. ஆகையினால நீங்கள் பெருசாக முயற்சி பண்ணுறதுல அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்குமான்னா இல்லை. இந்த மாதத்தில் நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ ஏதோ ஒரு விதத்தில் அவர்களால் அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் குறைவு.
நம்முடைய இளைய சகோதர சகோதரிகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் அல்லது பிரச்சனைகள், அவர்களால் நமக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ஏற்படும். உறவுகள், எல்லா விதமான உறவுகளாலும் நமக்கு மன நிம்மதி எல்லாம் வாய்ப்பு, இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேவை இல்லாமல் ட்ராவல் பண்ண வேண்டாம். ஏதாவது நீங்கள் சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்க. குறிப்பாக போக்குவரத்து, வை வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. இதெல்லாமே ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் சொல்கிறேன். இந்த மாதத்தில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களுக்கு வேண்டாம். தைரியமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுங்க, போதுமானது. நமக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே போதும். இந்த மாதம் அதுதான் நமக்கான மெயினாக இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொத்துக்கள் விற்காமல் இருக்க விற்கணுங்கிறவங்களுக்கும் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை எல்லாம் பார்த்துங்க. அல்லது கம்யூனிகேஷன் புரோக்கர்ஸ்னால ப்ராப்ளம், இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து எதுவுமே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுடைய நடைமுறை வாழ்க்கை என்னமோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எல்லாமே வெற்றி அடைகிற மாதிரி இருக்கும், எதுலேயுமே வெற்றி முழுமையாக இல்லைங்கிறது தான் இந்த மாதம் கிரக நிலைகள். அதனால் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் அடக்கி வாசிக்க வேண்டிய காலகட்டம் இந்த மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கான விலை உங்களுக்கு கிடைக்கும். நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. யாரெல்லாம் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்குங்களோ உங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்குது. நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் லாபம் உண்டு. இந்த மாதம் அம்மாவுடைய அன்பு, ஆதரவு, அம்மாவுடைய பொருளாதாரத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, அல்லது ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே போதும், பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். எல்லாமே நமக்கு லாபம் வர்ற மாதிரி தோற்றம், எந்த லாபமும் கைக்கு வராது. இந்த மாதத்தில் உங்களுடைய பணம் பொருள் மொத்தமாக முடங்கி கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும், அப்படிதான் இருக்கு. அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம். அதனால் யாரெல்லாம் பெரிய லெவலில் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக பிட்காயின்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கோல்டு பாண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம். ஸோ எதுவுமே இந்த மாதத்தில் பெரிய ப்ராக்ரஸ் இல்லை. அதனால் அது விஷயத்தில் கொஞ்சம் கவனம். நீங்கள் இந்த மாதம் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் சுமார்.
உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வரைக்கும் ரொம்ப கவனம், நிதானம், எல்லாமே ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில், பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இந்த மாதம் பரவாயில்ல. நீங்கள் சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. பெரிய லெவலில் மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்த்தாலும் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. கிடைச்ச வேலையை சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்க. அவசரப்பட்டு வேறு கம்பெனி மாறுறது, வேறு பேப்பர் கம்ப கம்பெனிக்கு பேப்பர் போடுறது அல்லது விஆர்எஸ்ல வர்றது வேண்டாம். அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் சாதகமாக இல்லை. ரொம்ப ரொம்ப ஆறுதலான விஷயம் என்னன்னா, இந்த மாதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குன்னா கடன் குறைவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது இல்லாமல் உங்களுக்கு நோய் இருந்தாலும் நோயுடைய தன்மை குறையும். ரொம்ப நாளாக நான் கிரானிக்கான நோயில் இருக்கேன், டிசீஸில் இருக்கேன், எப்போ தான் நான் நோயிலேருந்து விடுபடுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஆறுதலான விஷயம், நீங்கள் தீர்க்க முடியாத வியாதிகள்லேருந்து குணமாவதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் நல்லா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அதுவும் உங்களுக்கு சுமாராக தான் இருக்குது. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பெரிய லாபகரமாக இல்லை. இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சி சந்தோஷகரமாக பதினான்காம் தேதிக்கு மேலே இருக்கும். யாரெல்லாம் செப்பரேஷனில் இருக்காங்களோ மறுபடியும் நீங்கள் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. புதுசாக உங்களுக்கு காதல் விஷயங்கள், காதல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு, அதிலே நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உண்டு. நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுயதொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நார்மலாக இந்த மாதம் இருக்குது. ஆனாலும் ஏதாவது ஒரு தொழில் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த பணங்கள், அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இந்த மாதத்தில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். உங்களுடைய செல்வம், செல்வாக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் அல்லது டூர் அல்லது ட்ராவல் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் இருக்குது.
ஆக இந்த மாதம் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான சோர்சஸ் இருக்கு. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவரை தரிசனம் பண்ணுங்க. அதோட ஆஞ்சநேயருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றம் அமையும், வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.